Welcome to Nanjil Vel real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்மியான பட்ஜெட்டில் அழகான ஒரு தென்னந்தோப்பு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருக்கிறது பத்து லட்சம் பட்ஜெட்டு, இருபது லட்சம் பட்ஜெட்லலாம் தென்னந்தோப்பு இருக்குதான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான ஒரு தென்னந்தோப்பு தான் இப்போ வந்திருக்குது. வெறும் பதினாறு லட்சம் பட்ஜெட்டில் வந்திருக்க தென்னந்தோப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறீங்க. அழகான ஒரு தென்னந்தோப்பு. இதுக்கு இந்த தென்னந்தோப்பு இருபது அடி பாதையில் இருக்குது. நம்ம கார் போகலாம், டாரஸ் லாரி குடிச்சு போகிற அளவுக்கு உள்ள தென்னந்தோப்பு. நல்ல காற்றோட்டமான அழகான சூழ்நிலையில் உள்ள ஒரு நல்ல காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு இரு இருக்குது. இது நாகர்கோயிலிருந்து தோப்பூருங்கிற ஊர் பக்கத்தில் தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குது. இந்த இடத்த பற்றியான டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களோட வி சேனல்ஸை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.